இது வரைக்கும் நான் சந்தோஷ் கிட்ட சொல்லாம இருந்தது தப்பு இல்ல. இதுக்கு மேலயும் நான் சொல்லாம மறைச்சா அது துரோகம்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன். மாமா உடல்நிலை பாதிக்காம இந்த விஷயத்த சந்தோஷ் கிட்ட யார் மூலமா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியும். நான் சொல்லிதான் ஆகணும்.
பாரதி முடிவெடுத்துட்டா. சந்தோஷ் கிட்ட போய் சொல்லத்தான் போறா. அவளை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
இந்த பாரு, பாரதிக்கு புரியுற மாதிரி எடுத்து பேசு. நீ சொன்னா அவங்க கேட்பாங்க.
உனக்கு என்னடா தெரியும் அவளை பத்தி? அவன் நினைச்சதை சாதிச்சே தீர்வா. நானும் பாரதியும் காதலிச்சது பாரதி சந்தோஷ் கிட்ட சொல்லி சந்தோஷ் மூலமா இந்த விஷயம் தேவிக்கு தெரியறதுக்கு முன்னாடி நானே இது தேவி கிட்ட சொல்றதுதான் கரெக்டா இருக்கும்.
மச்சான் டேய், அவசியம் சொல்லித்தாகணுமா?
வேற வழி இல்லையடா.
இந்த பாரு மச்சான், நீ இந்த விஷயத்தை தேவி கிட்ட சொல்லி தேவி அதை சாதாரணமா எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்ல. சப்போஸ் அப்படி எடுத்துக்கலாம் என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்? ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். விடு.
டேய் என்னடா நீ டென்ஷன் பண்ற? இப்படி ஒரு பிரச்சனையை நாமளே வழியை போய் தேடிக்கணுமா?
இல்ல, சொல்லித்தாண்டா ஆகணும்.
மச்சான் ஏன் மச்சான் டென்ஷன் பண்ற? இந்த பாரு, தற்சமயத்துக்கு சொல்ல வேணாண்டா, தள்ளி போடுவோம், புரிஞ்சுக்கோடா. இந்த பாரு, இந்த விஷயம் எப்ப தெரியணுமோ அப்ப தெரியட்டும். அது வரைக்கும் நாம இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம்.
என்னடா பேசுற நீ? ஏண்டா தானா தெரியும் போது தெரியட்டும்னு நினைக்கிறதுக்கு தேவி ஒண்ணும் மூணாவது மனுஷன் கிடையாதுடா. என் பொண்டாட்டி, அதுலயும் அவ இந்த விஷயத்த சம்மந்தப்பட்டிருக்கா.
மச்சான் நீ பண்றது எனக்கு சரியா படல மச்சான். வேணாம் மச்சான், இப்பெல்லாம் எதுவும் சொல்ல வேணாண்டா, பொறுமையாடுறா. என்னடா நீ, நான் சொல்றதை கேளு இப்போ. மச்சான் தேவி,
என்ன ராமண்ணா, என்ன நடக்குது?
ஆ இல்ல தேவி, அது சும்மா க கதை மச்சான். போச்சுடா, எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன்.
தேவி, தயவு செஞ்சு கோவப்படாத.
ம்
உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஓ
கொஞ்சம் பொறுமையா நிதானம் எல்லாத்தையும் நீ கேட்கணும்.
ஓ ம் சரி.
இது வந்து நம்ம லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம்.
தேவி, அடுப்புல ஏதோ வச்சுட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன், கருகிற வாடை வருது, என்னன்னு போய் பாரு.
ராமண்ணா, என்ன உங்களுக்கு? அத்தை கிச்சன்ல தான் இருக்காங்க. அவர் ஏதோ லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்லணும்னு சொல்றார்ல, அவர் சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க.
தேவி, அது வந்து
என்னாச்சு? நர்வஸா இருக்கீங்க, ஏதோ சொல்லணும்னு சொல்றீங்க. என்ன ஏதா
இரு இரு, என்ன சொன்ன?
என்னன்னா அவர் ஏதோ சொல்லணும்னு சொல்றார்ல, அவர் சொல்.
இல்ல ஏதோவா?
ஆமா, ஏதோ சொல்லணும்னாரு.
அப்போ நீ நாங்க பேசுறது எதையுமே கேட்கவே இல்லையா?
என்ன பேசுனீங்க? என்னத்த கேக்குறது? நீங்க கொஞ்சம்
ஐயோ மச்சாடி, எதுவுமே கேட்கலையாண்டா.
நாம எதுவும் பேசவே இல்லையேடா.
சரி, அப்ப அப்படியே விட்டுலாம், நம்ம போய் வேலை பார்க்கலாம். நீ போய் வேலை பாருமா.
நான் ஏன் போனோம்? அவர் ஏதோ சொல்லணுங்கிறார்ல, நீங்க வேணா போங்க, அவர் சொல்லட்டும்.
அவன் ஏதாவது உலக
சொல்லுங்க.
டேய் இருடா. தேவி, ஆக்சுவலா நான் சொல்ல வந்தது
இது ஒரு கதை கதை ஆ கதை நாம இப்ப டிஸ்கஸ் பண்ணோமே, இப்ப நம்ம பேசிட்டு இருந்தோமே கதை, நாம அடுத்த ஃபில்மோட கதை டெவலப் பண்றதை பத்தி.
கதையா?
ஆக்சுவலா அந்த கதையை நம்ம தேவி கிட்ட சொல்லுவோம். தேவிக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணி டெவலப் பண்ணலாம், பிடிக்கலனா மாத்திக்கலாம்னு இப்பதானே பேசிட்டு இருந்தோம். மறந்துட்டியா?
மாத்திக்கலாமா? ஏன் மாத்தணும்?
ஆமா, நீ தானம்மா ப்ரொடியூசரு, உன்கிட்ட சொல்லணுமே. உனக்கு பிடிச்சா வச்சுக்கலாம், பிடிக்கலனா மாத்திக்குவோம். நீ தானே ரொம்ப முக்கியம் இல்லடா?
ஐயோ அண்ணா, நீங்க நார்மலாவே உளருவீங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாவே உளறீங்க.
இல்ல
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? அவர் சொல்லட்டும்.
ஆ இல்ல தேவிமா, அது ரொம்ப வெயிலா இருக்கு, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க போ. ஐஸ் வாட்டர் வச்சிருக்கியா?
இல்ல இல்ல, நான்
நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கே இரு. டேய் கொஞ்சம் சும்மா இருடா, சும்மா இரு.
ம் சும்மா இருங்க.
நான் சொல்றேன் தேவி.
ம்
தேவி
மச்சான், நீ இப்போ கதை சொல்ல போற. கதைய கதையா சொல்லணும், புரிஞ்சுதா? நீ கதைய கதையா சொல்லுன்னு வச்சுக்கோயேன், கதை கெட்டு போய் கடைசியில கதை கந்தலாயிடும். அதனால ஒரு நிமிஷம் இரு, கதைய கதையா சொல்லு.
ராமண்ணா, கதை தான், அவர் கதை தான் என்கிட்ட சொல்ல போறாரு.
ஆ ஆ ஆ ஆ
நான் கதையை கேட்கணும்ல, அப்ப நீங்க வாயை மூடி சும்மா இருங்க. நீங்க சொல்லுங்க.
சொல்றேன் தேவி. தேவி, ஆக்சுவலா
அது வந்து
இவன் வேற. சரி, நான் உன்னை போய் தூங்க வச்சுட்டு வரேன். வந்து நிதானமா கேக்குறேன். ஆ வரேன் வரேன்டா.
ஏண்டா அறிவில்லை உனக்கு? என்னடா திடீர்னு கதை அது இதுன்னு புதுசா ஆரம்பிச்சிருக்க?
டேய் இருடா, நான் சொல்றதை கேளு மச்சான். இதை நீ கதைனே சொல்லு. அதுக்கு தேவி எப்படி ரியாக்ட் பண்றான்னு பார்த்துட்டு, ஒருவேளை அந்த ரியாக்ஷன் நமக்கு சாதகமா இருந்துச்சுன்னா இது கதை இல்ல, இது நடந்த ஒரு உண்மை, அது உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மைன்னு ஓப்பனா பக்குவமா எடுத்து சொல்லிடுவோம். சப்போஸ் சப்போஸ் இந்த ரியாக்ஷன் நமக்கு பாதகமா இருந்துச்சுன்னா அது அப்படியே கதையா விட்டுருவோம், அப்படியே இருந்துட்டு போட்டோம், பின்னாடி பாத்துக்கலாம். என்னடா?
எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
அத்த அத்த,
என்னம்மா?
உங்க பையன் புதுசா ஒரு கதை சொல்ல போறாராம். சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க, சீக்கிரம் வந்துருங்க.
ஆ.
பா, ஒரு வழியா தூங்க வச்சுட்டேன். வாங்க வாங்க வாங்க, கதையை சொல்லுங்க. இது என்ன அடுத்த ப்ராஜெக்டோட கதையா? ஆ,
இல்ல தேவி, பழைய கதை,
பழசா?
பொம்மலாட்டத்துடைய கதை.
பா, அதுதான் எனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு சொல்லிக்கிட்டு?
உனக்கு தெரியாது தேவி. ஆக்சுவலா பொம்மலாட்டத்துல உனக்கு தெரியாத பகுதி ஒண்ணு இருக்கு,
ம்,
உன்கிட்ட சொல்லாத பகுதி அது.
சொல்லாததா அது?
ஆ, சொல்லாத பகுதி உன்கிட்ட சொல்லாத ஒரு பகுதி. நம்ம படம் பொம்மலாட்டம் இருக்கு பாத்தியா, அதுல என்னன்னா வந்து ஒரு ட்விஸ்டுக்காக மச்சான் என்ன பண்ணிருக்கான், ஒரு புது கான்செப்டை ஆட் பண்ணிருக்கான்.
ம்
ஆட் பண்ணிருக்கான். அதை உன்கிட்ட சொல்லுவான்.
ம்
டேய் இந்த மாதிரி தேவி கிட்ட அந்த கான்செப்ட் நீ சொல்ற, தேவிக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தான் அந்த கான்செப்ட் வச்சுக்கணும், இல்லைன்னு வச்சுக்க தூக்கி போட்டு நம்ம பாட்டு கண்டுபிடி போய்கிட்டே இருக்கணும். என்ன நான் சொல்றது, நீ இப்ப என்ன பண்ற, அந்த கதையை கேட்கற, ஏன்னா நீ தானே ப்ரொடியூசர், கேளு.
அண்ணா அண்ணா சரி சரி, நான் தான் ப்ரொடியூசர்.
ம்
கதை நல்லா இருந்தா நான் ஏன் வேணாம் சொல்ல போறேன்?
ஆ that's all சொல்றா.
ஆ சரி, நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, நான் கதையை கேட்கிறேன், சொல்லுங்க.
ஆ
தேவி, நம்ம பொம்மலாட்டம் கதையில ஹீரோ தன்னுடைய காதலை விட்டு கொடுத்த உடனே ஹீரோயினுக்கு வேற ஒரு இடத்துல கல்யாணம் நடக்குது இல்லையா?
ஆமா, அதானே கிளைமேக்ஸ்.
ஆ ஆமா ஆமா ஆமா, அதான் கிளைமாக்ஸு, அதான் கிளைமாக்ஸு மச்சான். டேய் நான் சொல்றேன்டா, நாம என்ன செய்யறோம்னா அந்த இடத்துல அப்படியே கரெக்டாக ரெண்டு வருஷத்துக்கு பிறகுன்னு காடு போட்டு காடு போட்டு இல்லை காடு மச்சான் நீ அந்த கதையை சொல்லிடுறா.
ம், சொல்லுங்க.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோ வேற ஒரு பொண்ணை சந்திக்கிறான். இந்த புது பொண்ணுக்கு நம்ம ஹீரோ மேல காதல் வருது. ஆனா நம்ம ஹீரோ இந்த பொண்ணை உடனே காதலிக்கல. அவன் இன்னும் தன்னுடைய முன்னாள் காதலியோட நினைவுகள்ல இருந்து மீண்டு வரல.
மீண்டு வரலன்னா அதுவும் அந்த சினிமா கதையில தான், புரியுதா?
அவர் இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கல.
ஆ ஆ சொல்லு.
அந்த புது பொண்ணுக்கு ஹீரோ மேல காதல்னா காதல், அப்படி ஒரு காதல். சொத்து பத்தி எதுவுமே வேணாம், ஹீரோட காதல் மட்டும் போதும்னு
இந்த புது பொண்ணு சின்சியரா நம்ம ஹீரோவை காதலிக்குது.
ஓ,
சில தயக்கங்களுக்கு பிறகு நம்ம ஹீரோ அந்த பொண்ணுடைய காதலை
காதலை ஏத்துக்கிறான். ஏத்துக்கிட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணோட வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க. அங்கதான் மச்சான் பலமான ட்விஸ்ட் வச்சிருக்கான். மச்சான், அந்த ட்விஸ்ட் என்னன்னு எடுத்து பக்குவமா தேவி கிட்ட சொல்லு.
ஷோ,
சொல்லு, சொல்லிடு.
சொல்லுங்க.
தேவி கல்யாணம் முடிச்ச தம்பதிகளா அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போய் நின்ன கதாநாயகனுக்கு
ம்,
ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு.
என்னாச்சு? அந்த பொண்ணோட அப்பா ஒத்துக்கலையா?
அதை விட ரொம்ப பெரிய அதிர்ச்சி,
அதோட பெரிய அதிர்ச்சி. பரவாயில்ல, அந்த அதிர்ச்சி எனக்கு வருதான்னு பாப்போம். சொல்லுங்க,
அதாவது அவனோட முன்னாள் காதலி தான் இப்போ கல்யாணம் பண்ண பொண்ணோட அண்ணனுக்கு மனைவி.
என்ன சொன்னீங்க?
அது
நம்ம ஹீரோ எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கானோ அந்த பொண்ணுடைய அண்ணி தான் நம்ம ஹீரோவுடைய முன்னாள் காதலி. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ஹீரோ ரொம்ப ஷாக் ஆகுறான். நம்ம ஹீரோவுடைய முன்னாள் காதலிக்கும் இது பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. எந்த வீட்டுல தான் மருமகளா இருக்குமோ அதே வீட்டுக்கு தன்னுடைய முன்னாள் காதலனே மருமகனா வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே அந்த ஹீரோயினுக்கும் பெரிய ஷாக்கு.
எனக்கும் ஷாக்கா தான் இருக்கு.
இது யாரோட கதை? உங்ககிட்ட தான் கேக்குறேன், யாரோட கதை?
அது சொல் சொல்லு மச்சான், சொல்றா.
இது இது வந்து என்னோட கதை தான்.
எனக்கு தெரியும் இது உங்க கதை இல்ல. என்ன ராமண்ணா, நீங்க தானே அந்த கல்பிரிட்டு? உங்க யோசனை தான் இல்லையா?
இல்ல.
நடுவுல நடுவுல குதிச்சு குதிச்சு வந்து கதை சொல்றேன்னு சொல்றேன்னு சொல்லும் போதே தெரியும் நீங்க தான் இப்படிலாம் யோசனை கொடுப்பீங்கன்னு. பா, என்ன யோசனை ராமண்ணா இதெல்லாம்? இங்க பாருங்க, உங்க ஃப்ரெண்டு சொன்னார்னு கதையில இதெல்லாம் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, கன்றாவியா இருக்கும். சே, நல்லாவே இல்ல. இப்படிலாம் பண்ணா பொம்மலாட்ட கதை ரொம்ப நல்லா ஓடும்னு யோசிக்கிறீங்களா? ம், படம் ஓடவே ஓடாது, ஃபிளாப் ஆயிடும். சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஏன் ராமண்ணா இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? சி, நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. ஒரு நல்ல கதையை கெடுத்து. பொம்மலாட்ட கதை எவ்வளோ அழகான ஒரு கதை, தூய்மையான கதை. இது யாரோட கதை? கதிர். அதுக்கு நீங்க தான் டைரக்டர். உங்க தலையில அடிபட்டு நீங்க மெமரி லாஸ் ஆகும்போது டாக்டர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு.
அதுக்கு நீங்க சொன்ன பதில் நீங்க வேணா மறந்துருக்கலாம், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. உங்க பழைய காதலி உங்க மனசுல என்னவா இருக்காங்கன்னு டாக்டர் கேட்டார். அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க தெரியுமா? அவங்க என் தாய்க்கு சமமா இருக்காங்கன்னு.
மிஸ்டர் மதன், இப்போ அவங்க உங்க மனசுல என்னவா இருக்காங்க அதை சொல்ல முடியுமா? அவங்க இன்னும் உங்க மனசுல இருக்காங்களா? ப்ளீஸ் சொல்லுங்க.
டாக்டர், இந்த உலகத்திலே நான் ரொம்ப அதிகமா மதிக்கிறது, அதிகமா நேசிக்கிறது, அதிகமா மரியாதை கொடுக்கறது என்னுடைய தாய்க்கு தான். என் தாயை நான் என் மனசுல எந்த இடத்துல வச்சிருக்கணும் அதே இடத்துல அவங்களும் இன்னொரு தாயா என் மனசுல இருக்காங்க.
அந்த தெரியாத ஒரு கேரக்டர் பத்தி எனக்கு எவ்வளவு மரியாதை வந்தது. இந்த மாதிரி இவரு கொடுத்த யோசனையெல்லாம் உங்க கதையில போட்டீங்க, உங்க மேல இருக்கிற மரியாதையே எனக்கு போயிடும். இதுக்கு மேலயும் இவர் கூடவே இருந்துகிட்டு இந்த மாதிரி கேவலமான ஐடியாலாம் கொடுத்துட்டு இருந்தீங்க, அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பையே கட் பண்ண சொல்லிடுவேன்.
ஐயோ,
யோசிச்சு யோசிச்சு கதை சொல்றாராமா, கதை நல்லாவே இல்லை. சி இதுக்கு ஆள் ஆளுக்கு நான் சொல்றேன் நீ சொல்றேன்னு என் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு. பாப்பா பாப்பா என்ன அத்தை இது? இவருக்கு மர கைண்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ராமண்ணா சொன்னாருன்னு இஷ்டத்துக்கு கதை சொல்லிட்டு லூஸ் மாதிரி மாறிட்டாரு. ட்விஸ்டாமா டேர்ன் ஆவான். என் வேலையை வேற கெடுத்துக்கிட்டு கன்றாவி. நீங்களா இதை கேட்கல, நல்ல வேலை தப்பிச்சிங்க.
புரியுதாடா? கதைன்னு சொன்னதுக்கே காரி துப்பிட்டு போயிட்டா. அவளால தாங்க முடியல. உண்மைய சொன்னா என்ன ஆகும்?
நல்லா எடுத்து சொல்லுங்க. அம்மா சொல்றதையாவது கேள்றா.
இத பாரு கதிரு, வாழ்க்கையில நடந்த எல்லாத்தையுமே சொல்லித்தான் ஆகணும்னு ஒன்னும் சட்டம் இல்ல. வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா பொய் கூட சொல்லலாம். ஒரு உண்மை வாழ்க்கையை நாசமாக்கிடும்னா அந்த உண்மையை மறைச்சாலும் தப்பில்ல. பார்த்து நடந்துக்க.
இந்தப்பா. ம்.
எனக்கு வேண்டாமா?
கன்றாவியா இருக்கும். நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. இந்த மாதிரி இவரு கொடுத்த யோசனையெல்லாம் உங்க கதையில போட்டீங்க, உங்க மேல இருக்கிற மரியாதை எனக்கு போயிடும்.
பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.